இந்த பைப் லைன் எல்லாம் போகும்போது நிலத்தோட மதிப்பு யாராவது இருக்குமா, குறைஞ்சிருமா? ஒரு சாதாரண மேல கரண்ட் கம்பு போனாலே யாரும் நிலத்தை. அப்படி கேரளாவிலிருந்து பெங்களூருக்கு மூன்று கேஸ் பைப் லைன் திட்டம். அதுல ஒண்ணு கெயில் பைப் லைன், இன்னொன்னு இந்தியன் ஆயில், இன்னொன்னு பாரத் பெட்ரோலியம். இந்த மூன்று திட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொடங்கி இன்ன வரைக்கும் விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டே இருந்தாங்க. நானும் பாதிக்கப்பட்டும் போராடிட்டே இருந்தோம். போராட்டி போராடி நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா விவசாய நிலத்துக்குள்ள போன பைப் லைனை அந்த மூன்றாவது இறுதிக்கட்ட போராட்டத்தை தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் தான் தலைமை தாங்கி நடத்தி இன்னைக்கு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களை காப்பாற்றி கொடுத்திருக்கிறோம். அதுல என் மேல, தலைவர் மேல, பொதுச் செயலாளர் மேல எல்லாம் மூணு வழக்கு இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு வழக்கு, தருமபுரி ஒரு வழக்கு, கிருஷ்ணகிரி ஒரு வழக்கு. யோசிச்சு பாருங்க, ஐம்பதாயிரம் விவசாயிகளுடைய நிலத்துல வந்த அந்த மூணு திட்டங்களை இன்னைக்கு சாலையோரமாக அமைக்க வைத்திருக்கிறோம். பக்கத்துல கர்நாடகாவுக்கு போங்க, அந்த டெல்டாவுக்கு போங்க, எங்க போனாலும் இந்த செயல்படுத்த வைத்த பெருமை யாருக்கு இருக்கு? நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்திற்கு இருக்கு. இது வரைக்கும் பிரதமரா இருந்திருக்காங்க, முதல்வராக இருந்திருக்காங்க. யாராச்சும் இந்த மாதிரி நான் ஐம்பதாயிரம் விவசாய நில உரிமையை காப்பாத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்களா? போராடி, அறவழியிலே போராடி, திட்டத்தை தடுத்து நடத்து, வழக்குகளை சந்தித்து, சட்ட போராட்டத்திலும் இங்கிருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ரெண்டு சுத்து நடத்தி ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட விவசாயிகளுடைய நில உரிமையை நாம காப்பாற்றி இருக்கிறோம். இது நாம் ஒரு சின்ன சங்கம் தான். நாம் எவ்வளவு வளர்ச்சி வரணும்னு நினைக்கிறோமோ அதுல இது வரைக்கும் நாம அஞ்சு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் விவசாயம் நோக்கி செல்ல வேண்டியது இருக்கு. நாம் ஒரு போராட்டத்தை நடத்தணும்னா இன்னைக்கு இருபத்தி நாலு மாவட்டத்துல குறைஞ்சபட்ச மாவட்டத்துக்கு நூறு பேர் வர்றாங்க, அதிகபட்சம் நானூறு பேர் ஐநூறு பேர் வர்றாங்க. ஆனா பஞ்சாப்ல, ஹரியானா, உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் ஒரு போராட்டத்தை அறிவிச்சா குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் பேர் வர்றாங்க. விவசாயிகள் எத்தனை பேர் வர்றாங்க? ஐயாயிரம் பேர் வரக்கூடிய மாநிலங்கள் செய்யாத சாதனையை அந்த மாநிலங்கள்ல கூட கேஸ் பைப் எங்க போயிட்டு இருக்குது? விவசாய நிலத்துக்குள்ள போயிட்டு இருக்குது. ஆக இந்த அரும்பெரும் சாதனை நில உரிமை மீட்பு போராட்டத்தை நடத்தியது நம்முடைய தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம். அடுத்தது பெரிய டவர் லைன் போகுது நிலத்துக்கு மேல, கீழே பாத்தீங்கன்னா அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் டவர் உட்கார். அவ்வளவு பெரிய உயர்வு கோபுரங்கள் இன்னைக்கு பதிமூன்று திட்டங்களுக்கு எதிராக நம்ம போராடுறோம் ரெண்டாயிரத்தி பதினேழுல. அப்படி நாம் தொடங்கிய போராட்டத்துல நாம் தொடங்கிய போது நிலத்துக்கான இழப்பீடே கிடையாது, சட்டத்திலேயே இல்லை.
சட்டமன்றத்திலேயே அமைச்சர் அவர்கள் சொல்றாரு, இந்த வக்கீல் விவசாயிகள் கூட தப்பா வழிநடத்துறாரு, இந்த விவசாய சங்கத்துக்கு வேலை வெட்டியே இல்லை, இவன் எதிர்கட்சியோட கைக்கூலியா சேர்ந்து போராடுறன்னு சொல்லி நம்ம அவதூறு சொன்னார். அப்படிப்பட்ட அமைச்சர் அடுத்த ஆறு மாசம் கழிச்சு இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில தான் அந்த உயர்மின் கோபுரத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிலத்துக்கான இழப்பீடை நாங்கள் வழங்கி இருக்கிறோம் சொல்லி சட்டசபையிலே அறிவிக்க வச்ச சங்கம் நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம். அரசாங்கம் திட்டமிட்டதை விட ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு பெற்று தந்த சங்கம் எவ்வளவுங்க? ஆயிரத்தி அறுநூறு கோடி. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்ல, பதிமூன்று மாவட்டங்களை சேர்ந்த விவசாயிகளுக்கு ஆயிரத்தி அறுநூறு கோடி பெற்று தந்தது. எப்படி பெற்றுக் கொடுத்தோம்? வெறும் எட்நூறு ரூபாய் கொடுத்திருந்த பனை மரத்துக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுக்க வச்சு, வெறும் நூறு ரூபாய் வாங்கிட்டு இருந்த முருங்கைக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கொடுக்க வச்சோம். வெறும் எட்டு ரூபாய் வாங்கிட்டு இருந்த தென்னை மரத்துக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்க வச்சோம். நிலத்துக்கு இழப்பீடே கொடுக்க முடியாதுன்னு சொன்ன அரசாங்கத்தை போராடி கொடுக்க வச்சதும் இல்லாம அதைய மூன்று மடங்கு உயர்த்தி பெற்று தந்திருக்கிறோம். ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூடுகிற பஞ்சாப்ல ஹரியானாவில முடியாத வேலையை இங்க நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சாதனையாக செய்து காட்டி இருக்கிறது. நம்மளை பார்த்து இன்னைக்கு நம்ம சங்கத்தை பார்த்து நம்ம சங்கத்தோட ஆலோசனை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற விவசாய சங்கங்கள் பூரா போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க. அப்ப ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளுக்கு நில உரிமையை மீட்பதற்கான காப்பதற்கான ஒரு வழிகாட்டுதலை வழங்கக்கூடிய சங்கமாக நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் விளங்கி கொண்டிருக்கிறது. அண்ணன் சொன்னாங்க, சக்திவேல் என்ன, நம்மள கேரளாவில் இருக்கிறோம், கர்நாடகாவில் இருக்கிறோம், ஆந்திராவில் இருக்கிறோம்னு. ஆனா நம்மளோட ஆலோசனை வாங்கித்தான் இந்தியா பூரா இன்னைக்கு நில உரிமை போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, பொங்கல் வந்தாச்சு, பொங்கல் வந்தாச்சு இல்ல, நம்ம கடலூர் மாவட்டத்தில் வர கரும்பு இந்த கட்டிருக்கிறீங்க, பொங்கல் செங்கரும்பு இருக்குல்ல, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பொங்கல் கரும்பு கொடுக்கணும்னு நிறுத்திட்டாங்கல்ல, என்னடா கரும்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா எல்லா கட்சியும் அறிக்கை விட்டாங்க. என்ன சொன்னாங்க? விவசாயி பொங்கலை பயிரிட்டாங்க, கரும்பு பயிரிட்டாச்சு பொங்கலுக்கு, கடைசி நேரத்துல வாங்குறோம்னு சொன்ன விவசாயி எப்படி வாழ்றதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வழக்கம் போல ஒரு பேப்பர் எடுத்தா பேனா எடுத்தா டைப் சொன்னா அடிச்சுட்டு வந்து அறிக்கை விட்டா போய் படுத்துட்டான். எந்த கட்சியும் போராட்டத்துக்கு வரவே இல்லை. ஆனா நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சென்னையில போய் போராடி நூத்தி பத்து பேர் கைதாகி சிறை சென்றதுக்கு பேரெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த கரும்பு கொள்முதல் செஞ்சுட்டு இருந்த கரும்பு நீ நிறுத்திட்டு இதை வாங்கி கொடுக்க முடியாம நான் திருப்பி ஊருக்கு போயில நான் துண்டு போடுறதுக்கு விருப்பம் அதுக்கு ஜெயிலுக்கே போய்க்குன்னு சொல்லி பெண்கள் பன்னெண்டு பேர் உட்பட ஜெயிலுக்கு போறது ரெடி ஆயாச்சு.
ஜெயிலுக்கு போற காவல்துறையோட கடுமையான தள்ளுமுள்ளு, கடுமையான மோதல். எனக்கு ஒரு காவல்துறை அதிகாரி நேருக்கு நேர் ஒரு மீது சண்டை வந்தாச்சு. தலைமை செயலர் ரெண்டு முறை போய் பேசியாச்சு. முதல்ல என்ன பண்ணாங்க, மிரட்டி பார்த்தாங்க அஞ்சுல, அதுக்கப்புறம் உருட்டி பார்த்தா நாம திருப்பி நாம மிரட்டிட்டோம். அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை கூட்டிட்டு போனாங்க. இந்த கோரிக்கை நிறைவேற்றல அப்படின்னா கட்டாயம் நாங்க ஊருக்கு போகணும், நீங்க ஜெயிலுக்கு அனுப்ப தைரியம் தான் சொல்லி போட்டு வந்துட்டோம். இரவு எட்டரை மணிக்கு நம்ம ஜெயிலுக்கு கொண்டு போறது பேர் எழுதி அட்ரஸ் எழுதி கவர்மெண்ட் பஸ் ஏத்தியாச்சு. சந்தோஷம், போறோம் போறோம் ஜெயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம கோஷம் போட்டுட்டு கடுமையான கோபத்துல ஆத்திரத்துல இருக்கிறோம். பஸ்ல ஏத்தி நிக்க வச்சாங்க அந்த பஸ் ஒரு அடி கூட நகரவே இல்லை, ஒரு அடி கூட. ஏன்னா தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்துல அத்தனை நிர்வாகிகளை முடிச்சு ஜெயிலுக்கு போற தைரியம் தமிழ்நாட்டுல எந்த கட்சிக்கும் கிடையாது. இரவு எட்டரை மணிக்கு கூப்பிட்டு சொல்றாங்க, ஐயா உங்கள் கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு ரெண்டு அமைச்சர் பிரஸ் மீட் வச்சு சொல்லுவாங்க, எங்களை நம்புங்கன்னு சொன்னாங்க. அதற்கு பின்புதான் நிறுத்தப்பட்ட பொங்கல் கரும்பு கொள்முதல் மீண்டும் நடந்தது. சேலம் மாவட்டத்துல, நாமக்கல் மாவட்டத்தில எல்லாம், திருப்பூர், கரூர் இந்த நான்கு மாவட்டங்கள்ல இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் போன ஆட்சி காலத்துல ஏடிஎம்கேல கூட்டுறவு பயிர்கடன் தள்ளுபடி கொடுத்தாங்க இல்லையா, அதுல என்ன பண்ணிட்டாங்க, நாலு மாவட்டத்துக்கு நிறுத்தி வச்சுட்டாங்க. ஏன்னு கேட்டா இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் நீங்க எங்க ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போடவே இல்லை, நீங்க எல்லாம் முறைகேடு பண்ணி பயிர்கடன் வாங்கியிருக்கிறீங்கன்னு சொல்லி எண்பத்தி நாலாயிரம் பேர் நிறுத்தி வச்சிருக்காங்க. எத்தனை பேருக்கு? ஆனா அந்த எண்பத்தி நாலாயிரம் பேருக்கும் மூன்று மாத காலம் தொடர்ந்து நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் போராடி கடன் தள்ளுபடியை பெற்றுக் கொடுத்தது. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, எண்பத்தி சாரி எட்நூத்தி பத்து கோடி ரூபாய். எவ்வளவு? எட்நூத்தி பத்து கோடி ரூபாய் அரசாங்கம் அறிவித்து நிறுத்தி வைத்ததை விவசாயிகளுக்காக போராடி பெற்று தந்திருக்கிறோம். ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் உயர்மின் கோபுரங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பெற்று தந்திருக்கிறோம். ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு எண்ணெய் குழாய் எரிகாட்டு குழாயில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு திட்டத்தை சாலையோரமாக செயல்படுத்த வைத்து நில உரிமையை நாமல் மீட்டு தந்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த நான்கு உதாரணங்களை சொல்லியிருக்கிறேன். கிராம அளவுல, மாவட்ட அளவுல, ஒன்றிய அளவு நாம் பெற்ற வெற்றிகள் எல்லாம் கணக்கில் அடங்காத வெற்றி. போராட்ட பதிவு போட்டாலே ஐயா உங்க கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதுன்னுவாங்க. இல்லாட்டி ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை வச்சு உத்தரவு போட்டு இத்தனை நாள் நாங்க நடைமுறைப்படுத்துறோம், அமல்படுத்துறோம் எழுதி கொடுத்து போயிட்டு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம். ஆக அந்த அளவுக்கு நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் ஒரு போராட்டத்தை அறிவித்தால், சங்கத்தினுடைய தலைமை கழகத்திலிருந்து அறிக்கை வந்தால் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் கவனிப்பதற்கு என்ன காரணம் என்றால், அதற்கு காரணம் நீங்கள் தான், உங்களுடைய ஒற்றுமைதான்.
நான் பாட்டுக்கு அறிக்கை விட்டுட்டு, செயலாளர் பாட்டுக்கு அறிக்கை விட்டுட்டு, தலைவர் நாங்க மூணு பேர் அறிக்கை விட்டுட்டு ஊர்ல போந்துட்டா மதிப்பானா? தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் ஒரு போராட்டத்தை அறிவித்து விட்டால் கண்டிப்பாக இருபத்தி நாலு மாவட்டத்தில் விவசாயிகள் ஒன்று கூடி கண்டிப்பா கலாட்டம் பண்ணிடுவான், அரசாங்கத்துக்கு பேர் கெட்டு போயிடும், இவங்களை என்ன பண்ணாலும் மிரட்ட முடியாது, போராட்டத்தை கைவிட மாட்டாங்க, வழக்கு போட்டாலும் வழக்கையும் சந்திக்கிறதுக்கு தெம்பா இருப்பான், அறவழியில தான் போராடுவான், ஒழுக்கமா தான் போராடுவான், நேர்மையா தான் போராடுவான். எனவே இந்த சங்கத்தோட கோரிக்கை இவர்களிடம் சண்டை போடுவதற்கு பதிலாக, இவங்களை எதிர்க்கிறதுக்கு பதிலாக நிறைவேற்றி விடுவதே நல்லது என்று இன்னைக்கு அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அண்ணா நேதாஜி என்ன சொன்னாங்க? எங்கெங்கெல்லாம் கனிம வள கொள்ளை நடக்குதோ அங்க ஒரு சங்கம் தலையீடு செய்கிறது, எங்கெங்கெல்லாம் ஆத்து மணலை கடத்துறானோ அங்கெல்லாம் சங்கம் தலையீடு செய்கிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க கோரி, ஆறுகளை பாதுகாக்க கோரி, நீர்நிலைகளை பாதுகாக்க கோரி, அரசியல்வாதிகளின் சுரண்டலில் இருந்து, அதிகாரிகள் லஞ்சம் ஊழலில் இருந்தெல்லாம் விவசாயிகளை நாம் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வளவு தூரம் பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் எதிர்காலத்தில் இன்னும் என்னவெல்லாம் செய்ய போகிறது, எதிர்காலத்துல இன்னும் என்னவெல்லாம் செய்ய போகிறது, இதை நீங்கள் முழுசாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம விவசாயிகளுக்கு நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வெளியிட்ட அந்த கொள்கை கோரிக்கைகள் புத்தகத்தில் மட்டும் அறுபத்தி மூன்று கோரிக்கைகள் வெளியிட்டிருக்கிறோம். இந்த அறுபத்தி மூன்று கோரிக்கைகளையும் ஒரே நாள்ல, ஒரு வருஷத்துல, ஒரு அஞ்சு வருஷம் நிறைவேற்றிடுவானா? பண்ண மாட்டான். படிப்படியா தான் பண்ணுவான். நாமும் தொடர்ந்து படிப்படியாக ஒவ்வொரு கோரிக்கையாக இலக்கை வைத்து குறி வைத்து போராடி கொண்டே இருக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர்ல, மூவாயிரம் ஏக்கர்ல, ஆயிரம் ஏக்கர்ல எங்காவது சிப்காட் எடுத்தா உடனே அந்த பகுதி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி போராட்டம் பண்றாங்க, நாமளும் ஆதரவு கொடுக்கிறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல விவசாயி பேர்ல பட்டா இருக்குது, நூறு வருஷத்துக்கு மேல பத்திரம் இருக்குது. அது மாதிரி பதிமூணு லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்களை இந்து சமய அறநிலைத்துறையும் வக்பு வாரியமும் இது கோயில் நிலம், இது மசூதி நிலம்னு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறான். பதிமூணு லட்சம் ஏக்கர் நிலத்தை விற்க முடியாம வாங்க முடியாம ஜீரோ வேல்யூ பண்ணி வச்சிருக்கிறான். பட்டாவுல நம்ம பேரை பூரா எடுத்துட்டு கோயில் பேரை சேர்த்துட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டுல எந்த விவசாய சங்கங்களும் இதை கண்டுகொள்ளாத போது நாம தொடர்ச்சியாக அது குறித்து படித்து ஆய்வு செய்து அறிக்கை செய்து அதுல என்ன பாதிப்பு, அது யாருக்கு உரிமையான நிலம், அது விவசாயிகளுக்கு உரிமையான நிலம். இந்தியா பூரா நில சீர்திருத்தத்தின் அடிப்படையில மூன்று கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்கள் அனைத்து மாநிலங்களிலும் இனாம் ஒழிப்பு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு பட்டா கொடுத்திருக்கிறார்கள், நில உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கொடுத்ததை பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், பட்டாவை ரத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பத்திரப்பதிவு பண்ண முடியாம பத்திரப்பதிவு ஆபீஸ் நம்ம சொத்தை ஜீரோ வேல்யூ பண்ணிட்டு இருக்கிறோம் என்பதையெல்லாம் அறிந்து அதற்கு தனியாக இனாம் நில உரிமை மீட்பு இயக்கத்தை தொடங்கி அந்த ஒத்த கருத்துடைய அமைப்புகளை எல்லாம் ஒருங்கிணைந்து இனாம் நில உரிமை கூட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பின் சார்பில் ஐநூறுக்கு மேற்பட்ட விவசாயிகள் சென்னை போய் கைதாகி திருப்பி வந்திருக்கிறோம். எத்தனை ஏக்கர் அதுல? பதிமூணு லட்சம் ஏக்கர். தமிழ்நாட்டில் இருக்கிறதே ஒரு கோடி லட்சம் ஏக்கர். அதுல பதிமூணு லட்சம் ஏக்கர்ங்கிறது பத்து சதவீதம். பத்துல ஒரு விவசாயிக்கு நில உரிமை இல்லை, பட்டா கிடையாது, பத்திரம் இல்லை, பண்ண முடியாது. அப்பேற்பட்ட பிரச்சனையை எடுத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரே சங்கம் நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம். கரும்புக்கு நீ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும், நீ கடல் எண்ணெய் கொள்முதல் பண்ணி விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதி பிரகாரம் ரேஷன் கடையில விற்கணும். விவசாயிகளை உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து உற்பத்தி பொருளுக்கும் உற்பத்தி செலவு கூட ஐம்பது சதவீதம் சேர்த்து விலை நிர்ணயம் பண்ணணும், கொள்முதல் செய்யணும். இந்த கோரிக்கைக்காக தான் டெல்லியில் விவசாய போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடும் இணைந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆக விவசாயிகளுடைய வருமானத்தை உயர்த்துவதற்காக, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக, சுயமரியாதையை மீட்பதற்காக விவசாயிகள் இந்த சமூகத்திலே அனைத்து சமூக மக்களுக்கும் இணையாக மிகச்சிறந்த கௌரவத்தோடு, கண்ணியத்தோடு, பொருளாதாரத்தோடு, வருமானத்தோடு வாழ்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் தொடர்ந்து அரசியல் சார்பின்றி, கட்சி சார்பின்றி, ஜாதி மதம் சார்பின்றி தொடர்ச்சியாக போராட்ட களத்திலேயே எடுத்து படிப்படியாக தீர்வு காணும் என்பதையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக நாம் சங்கம் சாதித்ததை ஒரு முக்கியமான நான்கு வெற்றிகளை பற்றி உங்களுக்கு சொன்னேன். எதிர்காலத்தை நம்ம சங்கம் எவ்வாறு பயணிக்க இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நாங்கள் கோடிட்டு காட்டினோம். நீங்கள் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? இதுல நாம் போய் ஊருக்கு உறுப்பினர் சேர்த்துட முடியுமா? இல்ல இங்க இருக்கிற மேடையில் இருக்கிறவங்க போனா மட்டும் ஊர்ல எல்லாரும் வந்துருவாங்களா? என்னைக்கு ஒரு சங்கத்துடைய உறுப்பினர் இன்னொரு ஒரு விவசாயிகிட்ட போய் சந்திச்சு உட்கார்ந்து